Hello friends, welcome back to channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு கமெண்ட் பார்த்தேன். அக்கா ஸ்ரீ அக்கா, நான் வந்து irregular periods 5 months கொஞ்சம் தான் பார்த்திங்கன்னா எனக்கு பீரியட்ஸ் வரும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நான் வெயிட் லாஸ் பண்ணேன், கூடவே ஒரு ரெமிடி எடுத்தேன், அது எனக்கு வந்து 100% ஒர்க் ஆச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேறு எந்த ஒரு ட்ரீட்மெண்ட் டேப்லெட் எதுவுமே பண்ணலை. ஸோ 5 months once periods வருது அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப irregular periods. 60 நாளைக்கு மேலே போனாலே உங்களுக்கு சிவியர் irregular periods இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ 50 45 கூட ஓரளவு ஏதோ ஒரு விதத்தில் வந்து ஓவலேஷன் ஆகிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் 2 மாதம், அதாவது 60-70 நாளைக்கு மேலே உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகுதுனாலே ஓவலேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவ்வளோ irregular இருக்கும்போது ப்ரெக்னென்ட் ஆக நினைக்கிறது நீங்கள் வந்து ரொம்பவே கஷ்டம் ப்ரெக்னென்ட் ஆகிறது. ஸோ முடிஞ்சளவு ரெகுலர் ஆக்கிக்கோங்க. இந்த சிஸ்டர் பார்த்திங்கன்னா என்னோடய வெயிட்டை வந்து பார்த்திங்கன்னா 5 kg நான் கம்மி பண்ணேன்னு சொல்லியிருக்காங்க. நான் நிறைய பேருக்கு சொல்கிறேன் பார்த்தீங்களா, ரெகுலர் ஆகணுன்னாலே நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும். வெயிட் ஆல்ரெடி கம்மியாக இருக்குன்னா low carb high protein diet வந்து எடுக்கணும், அவ்வளோதான் ஃபார்முலா. கூடவே ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணணும். உங்களுக்கு பிசிஓடி இருக்குனாலே நீங்கள் வெயிட்டு கம்மியாக இருந்தாலும் சரி, கூடவாக இருந்தாலும் சரி, கரெக்ட் வெயிட்டாக இருந்தாலும் சரி, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணணும். வெறும் ரெமிடி வெறும் டேப்லெட் எடுத்தீங்கன்னா அது ஒரு உங்களுக்கு டெம்பரவரி சொல்யூஷனாக இருக்கும். பட் லைஃப்லாம் எனக்கு இந்த பிசிஓ பிரச்சனை வரக்கூடாது அப்படின்றவங்க உங்கள் ஒரு ஹெல்தி ஃபுட்டு ஹேபிட்டோடையே சேர்த்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் பண்ணுறது நல்லது. இப்போ வந்து ரெகுலர் period ஆகிடுச்சு, இன்னொரு ரெமிடி ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு உலர் திராட்சை வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்காங்க. வேறு ஒன்றும் இல்லை, நம்ம கிஸ்மிஸ் பழம் அப்படின்னு சொல்கிறோம்ல அதுதான். ஸோ பிளாக் உலர் திராட்சை செம்ம எஃபெக்டிவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி எடுத்திருக்காங்க அப்படின்னா, நைட்டு ஒரு 10 திராட்சையை நான் தண்ணியில் ஊற வச்சுட்டு மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் அரைச்சி குடித்தேன். இப்போ 33 டேஸில் எனக்கு பீரியட்ஸ் வந்துருச்சு. ரொம்ப ஹாப்பி. நானும் நிறைய ட்ரீட்மெண்ட் எவ்வளோ ஹாஸ்பிட்டல், பட் எனக்கு இப்போ தான் எனக்கு வந்து irregular problem வந்து சரியாயிருக்கு. 14 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு irregular problem இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அவங்க ஏஜ் அட்டன் பண்ணதில் இருந்து இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எனக்குமே இந்த இது இருந்துச்சு. அந்த சின்ன வயசுலேருந்தே நான் ஏஜ் அட்டன், அதாவது நம்ம அந்த டீனேஜில் சொல்லுவோம்ல, அப்போ இருந்தே எனக்குமே அந்த ப்ராப்ளம் வந்து இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அது என்னன்னு கொஞ்சம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணி இப்போ ரெகுலராக இருக்குது. ஸோ இது நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுறது, சிலருக்கு கரெக்டாக வந்துடும், பட் அவங்களாம் ரொம்ப பிளெஸ்டு தான் கரெக்டாக வரவங்க. பட் இந்த பிசிஓ பிரச்சனை இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம். பீரியட்ஸ் ரெகுலர் பண்ணுறது எவ்வளோன்றது வந்து அந்த பீரியட்ஸ் ரெகுலராக வருதுன்றதே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நான் பர்சனலாக அதை அனுபவிச்சனால சொல்கிறேன். ஸோ அவங்க ஃபாலோ பண்ணது வந்து இதுதான். இது ஏன் இவ்வளோ நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருப்பு உலர் திராட்சை ஏன் இது இவ்வளோ நல்லது, இந்த கிஸ்மிஸ் பழம் பீரியட்ஸ் ரெகுலர் ஆக்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பாடியில் வந்து பிளட் சர்க்குலேஷனை வந்து அதிகப்படுத்தும். கூடவே அயனை வந்து நம்ம உடம்புக்கு நிறைய கொடுக்கும். அனிமிக்காக பீரியட்ஸ் இரகுலராக இருக்கிறதுக்கு சொல்லக்கூடிய பல காரணத்தில் ஒரு காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஹீமோக்ளோபின் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்றது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் பீரியட்ஸ் ரெகுலராக வராது, ரொம்ப கம்மியான அளவு ப்ளீடிங் வரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அயன் கம்மியாக இருக்கிறதுக்கும் ஒரு ரீசனாக இருக்கும். அதனால இந்த அயன் உடம்புக்கு நல்லா ரத்தத்தையும் கொடுக்குது. கூடவே பிளட் சர்க்குலேஷன் தான் நம்பர் 1 யூஸ் வந்து பீரியட்ஸை ரெகுலர் ஆக்குறதுக்கு. ஸோ நல்ல ரத்த ஓட்டம் இருந்தாலே நல்ல கருமுட்டை வளரும், எண்டோமெட்ரியம் வளரும், ஓவுலேஷன் கரெக்டாக நடக்கும், பீரியட்ஸ் கரெக்டாக நடக்கும். கூடவே இது இன்னொன்று என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதோட கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து கம்மி. அதாவது இது இனிப்பு தான், ஆனால் இது வந்து உடம்புல மெதுவாக ஸ்லோவாக கரையிற இனிப்பு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சுகர் லெவலெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணி விடாது, கண்ட்ரோலாக வச்சுக்கும். கூடவே இதில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஃபைபர், நார் சத்து இது நிறைய இருக்குது. கான்ஸ்டிபேஷன் ஆகிறவங்களுக்குலாம் காலையில் இந்த சிஸ்டர் சொன்ன மாதிரியே ஊற வச்சு காலையில் அது மென்று சாப்பிட்டு தண்ணி குடிக்கிறது அவ்வளோ நல்லது, நார் சத்து இருக்கறனால. குழந்தைங்களுக்குமே பார்த்திங்கன்னா கான்ஸ்டிபேஷன் ஆகிறதுக்கு பிரெஸ்ட் ஃபீடு மட்டும் குடிக்கிற குழந்தைக்கு கூட இந்த கருப்பு உலர் திராட்சையோட தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா சூடு பண்ணி குடிக்க சொல்லுவாங்க. ஸோ அவ்வளோ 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 நல்லது இது. நம்ம ஹேரு, நம்மளோட ஸ்கின்னு, நம்மளுக்கு ஐ ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே ஓவராலாக நம்மளோட ஹெல்த்தியாக பாடியை வச்சுக்கிறதுக்கும் இது ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த சிஸ்டர் இதை ட்ரை பண்ணி அவங்களுக்கு ரெகுலர் ஆகிருக்கு. அவங்க கூடவே வெயிட் லாஸும் பண்ணியிருக்காங்க, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது புதுசாக நான் ரெமிடி எடுக்கணும், நான் வெந்தய டீ க்ளோ வாட்டர் மட்டும் எடுக்கிறேன், எனக்கு ரெகுலராக வேறு ஏதாவது எடுக்கணும் அப்படின்னா இதை இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. வெந்தய டீ எடுக்கும்போது இது எப்படி எடுக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, வெந்தய டீ எடுத்துகிட்டு 30 மினிட்ஸ் கழித்து நீங்கள் இதை எடுங்க. அதுக்கப்புறம் ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நீங்கள் க்ளோ வாட்டர் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. என்னோடய பேர் ஸ்ரீஜான். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.